ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவ்ல செம்ம சம்பவம். நம்ம ஸ்கேம்ட்ராவோட சிரிப்பெல்லாம் வந்து மாஞ்சு போச்சு, தேஞ்சு போச்சு. இப்போ அவங்க வந்து செம்ம கோவத்தில் இருக்காங்க. என்ன ரீசன் பார்க்கலாம். வியானா கிடைக்கிற கேப்லலாம் வந்து ஸ்கேம்ட்ராக்கு வந்து செம்ம அடி அடிக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சாந்திரா சொல்கிறாங்க, பாத்திரம் அவ்வளோ கிடக்கு, நீ போய் பாத்திரம் கழுவுன்னு சொல்லிட்டு வியானா சொல்கிறாங்க. எக்ஸ்கியூஸ் மீ, நான் வந்து கண்டஸ்டண்ட்டே கிடையாது, நான் ஒரு எக்ஸ் கண்டஸ்டன்ட். நான் வந்து என்னுடைய பங்கு முடிச்சாச்சு. இப்போ நீங்கள் வந்து இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யலாம் வந்து எந்த டீம்லையும் என்ன போட முடியாது. எனக்கு எது பிடிச்சிருக்கோ அதுதான் நான் செய்வேன்னு சொல்கிறாங்க. அப்போ வினோத் சொல்கிறாங்க, சரியா அப்போ சாந்திரா நீ வந்து வெசல் வாஷிங்கில் வா என் கூட, நான் வந்து வெசல் வாஷிங்கில் தானே இருக்கேன்னு சொல்லும்போது, நான்லாம் வரமாட்டேன், நான் வந்து கிச்சன் டீமில் தான் இருப்பேன், நான் வந்து குக்கிங்கில் தான் இருப்பேன். அதான் குக்கிங்கில் தான் ரெண்டு பேர் எதுக்கு, திவ்யா ஆல்ரெடி இருக்காங்க, நீங்களும் எதுக்கு, அவங்க மேனேஜ் பண்ணிப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, நான் வந்து இந்த குக்கிங்கில் தான் இருப்பேன், நீங்கள் யார் சொல்கிறது என்னை வெளியே போக சொல்கிறதுக்குன்னு சொல்லிட்டு சாந்திரா வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து வினோத் என்ன கேட்குறாருன்னா, நான் எப்போ வெளியே போக சொன்னேன், நான் வந்து இந்த வெசல் வாஷிங்கில் வான்னு தானே சொல்கிறேன், அதெல்லாம் கிடையாது, நான் வந்து குக்கிங்கில் தான் இருப்பேன் அப்படின்னு. சபரி சொல்கிறார், நான் பாத்திரம் ஆல்ரெடி வந்து நிறைய வாஷ் பண்ணிட்டேன் நைட்டு, இப்போ மீதி இருக்கிறதா இருக்குன்னு. இருக்கட்டும், நீங்கள் வந்து இப்போ என்னை வந்து இது செய்ய அது செய்யலாம் சொல்லக்கூடாது, நான் என்னோடய பார்ட் ஆல்ரெடி டன், நான் என்ன பண்ணனோ அது இனிமேல் வந்து எதுவுமே மாற்ற முடியாது. இப்போ நான் வந்து ஜஸ்ட் கெஸ்ட்டாக தானே வந்திருக்கேன், அதனால் என்கிட்ட வந்து இந்த வேலை அசைன் பண்ணுற வேறு இதெல்லாம் வச்சுக்காதீங்கன்னு. வியானா திருப்பியும் சாந்திரா கிட்ட சொல்கிறாங்க, நேற்று என்னமோ சொன்னீங்க, நீ போனதுலேருந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னு சொல்லிட்டு, நீங்கள் சின்ன விஷயத்துக்கெலாம் வந்து ஓவராக வந்து நடிக்கலாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு வியானா கிடைக்கிற கேப்லலாம் வந்து சாந்திரா வந்து போட்டு தாக்குறாங்க. சாந்திராக்கு வந்து செம்ம கோவம் வந்துடுச்சு, மாமாக்கு கோவம் வந்துடுச்சு, அந்த மாதிரி தான் வந்து எனக்கு ஞாபகம் வந்தது. சாந்திரா வந்து எதுவாக இருந்தாலும் சரி, நான்லாம் பாத்திரம் கழுவலாம் போக மாட்டேன், நான் குக்கிங்கில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. வியானாவும் விட்டு கொடுக்கல, நான் எதுக்கு வந்து பாத்திரம் கழுவணும், நான்லாம் பண்ண மாட்டேன், நான் கிச்சனில் ஹெல்ப் பண்ண. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் வந்து நம்ம வியானா சாந்திரா வந்து செம்ம டார்கெட் பண்ணுறாங்க. சே, இந்த பொண்ணு இருக்கும்போதே வந்து இந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருந்தா சூப்பராக இருந்திருக்கும்.